வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அறிஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம் சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில ஒரு ஒரு கிரகமும் ஒரு கோச்சார அமைப்புல ராசிக்கு எந்த இடத்துல வந்தா எது ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அது ஆண்டு கிரகமாக இருந்தாலும் சரி மாத கிரகமாக இருந்தாலும் சரி ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குது ஏன்னா ராசிதான் பாத்தீங்கன்னா உங்க மனசை குறிக்கக்கூடிய மனோகாரனை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு சோ அந்த ராசிக்கு குரு ராகு கேது சனி போன்ற கிரகங்கள் வந்து இத்தனாவது இடம் இந்த மாதிரி பக்கத்துல வரும் பொழுது ஒரு ஒரு இடத்துக்கும் வரும் பொழுது எது மாதிரி தாக்கத்தை கொடுத்து எது மாதிரி வாழ்க்கை சம்பவங்களை அமைத்துக் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக சயின்டிஃபிக் வேதி எஸ்ட்ராஜி முறையில ஒளித்தத்துவ முறையாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எத்தகைய ஒரு மாதமாக வரப்போகிறது அமைய போகிறதுங்கிறது நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களை வந்து அடையும் இப்ப பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகத்தோட அமைப்பு எப்படி இருக்குன்னா ஏழரை நாட்டு சனி ஸ்டார்ட் ஆகி ஒரு நாலஞ்சு மாசம் ஆச்சு ஸோ விரயசனி என்று சொல்லப்படுகிற ஏழரை நாட்டு சனியோட முதல் பகுதி என்று சொல்லப்படுகிற விரயசனி மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏப்ரல் மே ஜூன் மூன்று மாதமாக உங்களுக்கு விரயசனி நடந்து கொண்டிருக்கும் பொழுது விரயங்களுக்கு குறைவு இருக்காது சில நல்ல ஜாதக அமைப்புகள் தசா புக்திகள் போய் கொண்டிருக்கிற ராசிக்காரர்களுக்கு ஒரு சுப விரயங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு வீடு இடம் வண்டி வாகனம் தாயார் இது மாதிரி சில தேவையான சில விஷயத்துக்காக செலவு பண்றது அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து விரைய அதே வந்து டிராவலிங் கொடுக்கும் அலைச்சல்கள் கொடுக்கும் மீன் விரயங்கள் கொடுக்கும் அது மாதிரி விஷயங்கள் வந்து கொடுக்க அமைக்கும் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு நோக்கி நம்ம போறோம்னு அர்த்தம் வரக்கூடிய வருமானம் ஒரு பக்கம் போய் செலவுகளாகவும் அது சுப செலவுகளாகவும் இருக்கலாம் தேவையில்லாத செலவுகளாகவும் இருக்கலாம் தசா புக்திகள் பொறுத்து அப்படி அமையும் அதே சமயத்துல குரு மூன்றாம் இடத்துல இருந்து ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற திருமணஸ்தானம் நண்பர்கள் ஸ்தானம் பங்குதாரர்கள் ஸ்தானத்தை பார்க்கிறார் ஐந்தாம் பார்வையாக ஸ்தானத்தை பார்க்கிறார் அதே சமயத்துல லாவஸ்தானம் என்று சொல்லப்படுகிற பதினொன்னாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார் அது ராகு திசை நடக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு ராகு புக்தி நடக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும் அதே சமயத்துல குரு மூன்றாம் இடத்துல இருந்து இது மாதிரி ஒரு அமைப்புன்றது வந்து நல்ல ஒரு அமைப்பு சோ ஒரு பக்கம் விரயங்கள் இருந்தாலும் ஒரு பக்கம் நல்ல உத்வேகமான ஒரு டெவலப்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் நியூ பிசினஸு நியூ ப்ரோக்ரஸ் வாழ்க்கை நல்லா கொஞ்சம் சீராக ரிலேஷன்ஷிப்பு எல்லா விஷயமும் நல்லா இருக்கும் திருமண தடைகள் இருக்கிறவங்களுக்கு திருமண தடைகள் நீங்கி திருமணம் அமையும் குழந்தைகளை எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை பெயர் கிடைக்கும் இளைய சகோதர சகோதரர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிணைகள்லாம் போய் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் முயற்சி அருமையாக இருக்கும் அப்பா மூலமாக வரக்கூடிய சொத்து அப்பாவுக்கு ஒரு அனுகூலங்கள் அப்பா பையனுக்கு அப்பா பொண்ணுக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும் பாக்கியங்கள் அதிகமாகவும் மூத்த சகோதர சகோதர விஷயங்களும் நல்லா இருக்கும் லாபங்கள் பெறக்கூடிய அமைப்புகளாக இருக்கும் ஸோ ஓரளவுக்கு குருவின் சஞ்சாரம் அருமையாக இருக்கிறது ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸோ சோ எந்த விதத்திலையும் ஆண்டு கிரகத்தின் பயிற்சி ஆகஸ்ட் மாசம் இல்லை அதனால அதுவும் தப்பில்லை ராகு பதினொன்றாம் இடத்துல குரு பார்வை பெறுவது அற்புதம் லாபங்கள் வரும் அந்நிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து நல்ல பலனை கொடுக்கும் அந்நியர்களால பெனிஃபிட் வரையும் வெளிநாடு புராணங்கள் மிகவும் அருமையாக அமையும் லாபங்கள் இதுவரைக்கும் நீங்க சுப முதலீடுகள் செய்ததுக்கு வந்து லாபங்கள் பெறக்கூடிய எடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா வரும் அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறது குழந்தைகளுக்காக சில மெனக்கெடுதல் குழந்தைகளுக்காக சில செலவு செய்வதல் அவர்களை வாழ்க்கையில் செட்டில் பண்ணுவதற்காக சில முயற்சிகளும் போக்கஸும் பண்ணக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது ஸோ மேசராசிக்காரர்களுக்கு ஒரு நாடு கிரகத்தின் சஞ்சாரம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு வாழ்க்கையில் அடுத்தடுத்து உத்வேகத்தோடு முன்னேறுவதற்கும் வாழ்க்கையில் சில விஷயங்கள் சரி பண்ணுவதற்கும் வம்பு வழக்குகள்லாம் ஓரளவுக்கு முடிந்து அது மூலமாக தீர்வு பெறுவதற்கும் அருமையான ஒரு அமைப்பு இருக்குது கொஞ்சம் டிரான்ஃபிஷனரியான டைம் தான் ஏன்னா ஏழை நாட்டு சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு சில விஷயங்கள் இப்போ ஸ்டார்ட் ஆகிறது பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஜென்மசனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தெட்டில் பீக்குக்கு வந்து அது வந்து வேற மாதிரி மாறி நல்லாவே வாழ்க்கையில் அடுத்த லெவல் ஆஃப் ட்ரா ஸ்டேட்டஸ் அடுத்த லெவல் ஆஃப் ப்ரொஃபைலுக்கு மாறுவதற்கு இப்போ நடக்கக்கூடிய அமைப்பு வந்து ஒரு மூல காரணமாக ஃபவுண்டேஷனாக அமையும் இப்போ மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற ராசி அதிபதி செவ்வாயே பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதுமே ஆறாம் இடத்துல இருக்கார் ஸோ ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையாக எட்டாம் பார்வையாக ராசியை பார்க்கிறார் அதே சமயத்தில் சனியாலும் கொஞ்சம் பார்க்கப்படுகிறார் ஸோ எப்போ வந்து சனியால் பார்க்கப்படுகிற மேஷ ராசிக்காரர்களோட அதிபதி சனிங்கிறப்போ செவ்வாயுங்கிறப்போ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்குதான் செய்யும் ஆப்ரல்ல சில விஷயங்கள் நீங்க எதிர்பார்க்கறதுக்கு இது வந்து தீர்வு கிடைக்காமல் ஒரு ஆன்சர் கிடைக்காமல் மதில் மேலே இருக்கக்கூடிய பூனை போல கொஞ்சம் சில விஷயங்கள் கொஞ்சம் இருக்க தான் செய்யும் முழுமையாக உங்களுக்கு ஆகஸ்ட் மாதக்குள்ளே முழு அடையாது ஏன்னா சனியின் பார்வை பெறுகிறார் ராசி அதிபதி செவ்வாய் அது ஆறாம் இடம் என்று சொல்லப்படுகிற வம்பு வழக்கு விஷயங்கள் உடல் உபாதைகள் கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் அது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அதே சமயத்துல ஆஹ் சுக்கரன் சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆகஸ்ட் பதினேழு அப்படி தான் சூரியன் பாருங்க மூன்றாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு வராரு ஸோ இடம் சார்ந்த விஷயங்கள் தாயார் சார்ந்த விஷயத்துல ராஜோகாதிபதி செவ்வ சூரியனே வருவது நல்ல விஷயம் ஸோ ஓரளவுக்கு நல்லா இருக்கு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் நாலாம் இடத்துக்கு வந்து வீடு இடம் வண்டி வாகனம் தாயார் போன்ற விஷயத்துல கொஞ்சம் நல்ல பெனிஃபிட்ஸு கொஞ்சம் ஒரு மாதிரியான பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு தொழிலில் கொஞ்சம் மேன்மை அடைக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா மாதத்தின் செகண்ட் ஆஃப் கொஞ்சம் நல்லா இருக்கு ஸோ அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் புதன் பார்த்தீங்கன்னா அப்படியேதான் நாலாம் இடத்துல அதிகமா இருக்கிறார் மாதத்தின் தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆஹ் நாள் தான் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு போறார் ஸோ சுக்கரின் சஞ்சாரம் சூரியனின் சஞ்சாரம் புதனின் சஞ்சாரம் எல்லாமே ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கிறது ஸோ இது பொதுவாக பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மாதமாகவும் அது செகண்ட் ஹாஃப்ல சில பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்கிற மாதிரியும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செலவுகளை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு மாணவர்கள் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன்ல வந்து கொஞ்சம் அதிக ஈடுபட்டு படிக்க வேண்டிய அமைப்புகள் தேவைப்படும் ஏன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏழு நாட்டு சனி வரும் பொழுது கொஞ்சம் சில டிஸ்ட்ராக்ஷனு சில சில சேஞ்சஸ் இனி வர்ற ப்ரொஃபைல் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகள் ஸ்லோவா வர ஆரம்பிக்கும் இதுதான் ஒரு பொதுவான மேசராசிக்காரர்களுக்கு ஒரு ஆகஸ்ட் மாதம் பல ஓகே இது நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுக்திகள் கொண்டிருக்கிறது என்ன ராசி என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க அந்த அந்த எந்த லக்னத்துல பிறந்தீங்க மோர் இம்பார்ட்டன்ட் அந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் அந்த தசா புக்திகள்லாம் இப்ப எப்படி போயிட்டு இருக்குது அந்த தசநாதன் புக்திநாதன் கோச்சாரத்தில் எப்படி போயிட்டு இருக்கிறது ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது உண்மையே துல்லியமான பலன்கள் வந்து உங்க வாழ்க்கையில நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயர்ல எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது இந்த ஆகஸ்ட் மாத பலனோட சேர்த்தியினை வைத்து நம்ம சயின்டிபிக் வேதி கஷ்ட முறையில நீங்க பார்க்க முடியும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் இது வந்து ஒரு பொதுவான மேஷராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஆண்டு கிரகம் ஆகிய குரு சனி ராகு கேது அப்புறம் இந்த மாத கிரகம் ஆகிய செவ்வாய் புதன் சுக்கரன் சூரியனை வைத்து பார்க்கும் பொழுது எத்தகைய ஒரு தாக்கத்தை அமைப்பை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம் இன்னுமே உங்களோட ஜாதகத்துல வந்து ஸ்தானபலம் திக்பலம் திருபலம் எல்லாம் எப்படி இருக்கு ஒரு ஒரு கிரகமும் எந்த அளவுக்கு பலம் வாய்ந்ததாக இருக்கிறது இப்ப அண்ண பார தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது எல்லாம் ஒருங்கிணைந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய நெக்ஸ்ட் ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்ம் எப்படி இருக்கிறது எடுத்து அது மூலமாக நீங்கள் முடிவுகளை எடுத்து வாழ்க்கையை பாதையை அது மூலம் அந்த டைரக்ஷன் நீங்கள் செலுத்தும் பொழுது சமய விரயங்கள் விரயங்கள் இல்லாமல் சீக்கிரம் எளிதில் வெற்றி பெற்று வாழ்க்கையில் முன்னேற முடியுங்கிறது நான் சொல்லிக்க விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம் நன்றி வணக்கம்